உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ உழைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்து உதித்த கர்ணை கண் உதித்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்த சிம்மத்தில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லக்கூடிய 9 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மகா பாக்கியவான்களும் மகா யோக்கியசாலிகளுமாய் இருக்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகள், இந்த கடந்த இந்த 2025இல் 10 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் பவ்யமாய் அதிர்ஷ்டகரமான யோகங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இன்னும் 66 நாட்களுக்குள் டிசம்பர் 30க்குள் நடக்கும் இந்த அஷ்டமச்சனி, பானுமைந்தனின் இந்த அஷ்டமச்சனியின் ஆரம்பம் உங்கள் வாழ்க்கையில் அசத்தலான பெரும் பணத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். கரும்பாம்பு என்று சொல் ராகுவுக்கு இருக்கக்கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். பொதுவாகவே சிம்மராசிக்கு 6 என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானமான சத்துருஸ்தானமான இந்த பானுமைந்தன் 8 என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் அஷ்டமஸ்தானத்தில் காலபுருஷனுக்கு 12ஆம் வீட்டில் மறைகின்றார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடில் ராஜயோகம் என்ற விதியின்படி இந்த ஆறிக்குரியவன் எட்டில் மறைவாக உங்களுக்கு கடன்கள் வழக்குகள் வம்புகள் நீங்கி ஆதாயங்கள் அதிகம் அதிகரிக்கப் போகின்றது. கோர்ட் கேஸ் தீர்வுகள் உங்களுக்கு சாதகமாய் அமையப் போகிறது. மகா யோகமாகவும் மகா ராஜயோகமாக கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளும் லாட்ரி யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகின்றன. இந்த நவம்பர் டிசம்பர் என்று சொல்லக்கூடிய இந்த 66 நாட்களுக்குள் உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பணமழை பொழிகின்றது. பணமழை பூமழை போல் பொழியக்கூடிய நேரமும் பல வழிகளில் ஸ்திரச்சத்தை சேர்க்கக்கூடிய நேரமும் உங்களை நோக்கி வந்த வண்ணம் இருக்கின்றன இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கும் குரு பகவானும் ராகு பகவானும் பெருத்த தனயோகத்தை கொடுக்க போட்டி போட்டுக்கொண்டு இந்த 66 நாட்களுக்குள் மிகவும் சாதகமாக இருக்கின்றார்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கடன், வழக்கு, வம்பு, கோர்ட் கேஸு, அவமானங்கள், வெட்கங்கள் நடந்த ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தக்கதாக இரட்டிப்பாய் மிகப்பெரிய நூறத்தனையாய் 1000 மடங்காய் நீங்கள் வளரக்கூடிய நேரங்களும் மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் செல்லக்கூடிய காலங்களும் உங்களை நோக்கி அதிர்ஷ்ட காற்று அடிக்க ஆரம்பமாகிவிட்டது. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமே சிம்ம ராசிக்கு 30 வருடம் ஆகும் சகோதர சகோதரர்களே. அதனால்தான் சனியை போல் கொடுப்பவன் இல்லை, சனியை போல் கெடுப்பவன் இல்லை. 30 வருஷம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருஷம் வீழ்ந்தவரும் இல்லை என்று சொல்லி ஒரு போல உங்களுக்கு இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் நீர் வீடான இந்த மீனமனையில் இருந்து கொண்டு குரு பகவானின் அதிசார உச்ச பயிற்சி, யோகஸ்தானத்தின் உச்ச பயிற்சி 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 8ஆம் இடம் என்பது மனைவி வழி வருமானம், உயிர் வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம், இழந்ததை பல வழிகள் துளைத்த வருமானம், வெளிநாட்டு வருமானம், அனாமத்தாக கிடைக்கக்கூடிய வருமானம், லாட்ரி மூலமாக அவருடைய பணங்களையும் சுட்கேஸில் கிடைக்கக்கூடிய பணங்களையும் கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய காயின்ஸுக்கு வருமானங்களையும் பங்குச்சந்தையில் கிடைக்கக்கூடிய வருமானத்தையும் இந்த காலகட்டங்கள் நீங்கள் மிகப்பெரிய அளவில் பெருமளவில் சந்திக்க போகிறீங்க. இப்படி ராஜ நிகழ்வுக்காக நீங்கள் காத்திருந்த காலங்கள்லாம் கனிந்து விட்டது. உங்கள் நல்ல நேரம் உங்களை துணிந்து விட்டது. இந்த காலகட்டங்கள் தான் சிம்மராசிக்காரங்க எடுக்கின்ற முடிவுகள் சமயோஜிதமாக நல்ல முடிவை எடுத்தால் அவை தலைமுறைக்கும் நிலைத்து நிற்கும். நீங்கள் இந்த காலகட்டங்களில் தொழில் அதிபர்களாக இருந்தால் எந்த தொழிலை செய்தாலும் அதை திறம்பட செய்து அதை பல பிரான்சஸ் என்று சொல்லக்கூடிய கிளை நிறுவனத்தை நீங்கள் தொடங்கினால் அது பன்மடங்காக வளரக்கூடிய நேரமும் யோகமும் இந்த காலகட்டங்களில் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தனவரவு தரக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் குரு பகவான், ராகு பகவான், இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆதாய சனியாக, யோகச்சனியாக, பொங்குச்சனியாக வாழ்க்கையில் மிகப்பெரிய தனயோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடப்பதற்காக நீங்கள் இனிமே காத்திருக்க வேண்டாம். நல்லது நடந்து கொண்டிருக்கிறது. நாராயணின் நற்கையினின் செயலால் எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ என்ற முருகப்பெருமானின் திருவருளாலும் திருத்தணிகை வேலன் முருகப்பெருமானின் திருவருளாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களும் தூய உள்ளங்களும் படைத்தவர்களாக நீங்கள் இருப்பதினால் ஒளியை போல் உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள மிகவும் சமயோசிதமாய் செயல்பட்டு பானுமைந்த சனீஸ்வர பகவானை நீங்கள் சந்தோஷமாய் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகமும் மிகப்பெரிய திறம்பட ஸ்திரச்சொத்து யோகம் கிடைத்து பல தலைமுறைக்கு சொத்து செய்யக்கூடிய ராஜாங்க பதவிகள்லாம் சிம்மராசிக்கு இந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கும். ஏற்கனவே திரைப்படத்துறையில் நலிவடைந்த சினிமா கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய யோகம் அடிக்கப் போகின்றது. அவருடைய விசேஷத்தான பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது சுக்கிர பகவானை ரிஷபமனை என்பதால் உங்களுக்கு தொழிலில் சூடுபிடிக்கப் போகின்றது. அவருடைய விசேஷத்தான பார்வை. ஏழாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தனவரவு பணவரவு திடீரென்ற பல வழியில் கிடைக்கக்கூடிய நேரங்களும் யோகங்களும் உங்களது காலகட்டங்கள் உங்களை தேடி வந்த வண்ணம் இருக்கின்றன. 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆலடிமை ஐஸ்வர்ய யோகமும் குலதெய்வத்தின் குருவருளும் முருகப்பெருமானின் திருவருளும் உங்களுக்கு கிடைச்சி அதிர்ஷ்டத்தன வாய்ப்புகள் கிடைத்த வண்ணம் சிம்மராசிக்கு இருந்த வண்ணம் இருக்கின்றன. மேலும் இந்த காலகட்டங்களில் எங்கள் அவசியம் திருநள்ளார் கஷேத்திரம் சென்று சனீஸ்வர பகவான் பானுமந்தனை வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தனயோக அமைப்புகளும் பணயோக அமைப்புகளும் லாட்டரி யோகங்களும் புதல் யோகங்களும் பல வழியில் கிடைத்து இந்த 66 நாட்களுக்குள் பல வகையில் உங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டு பல தலைமுறைக்கு சத்து சேர்க்கக்கூடிய ராஜ்ய நிகழ்வெல்லாம் இந்த சிம்மராசிக்காரங்கள் அஷ்டம சனியால் ஆதாயம் அதிகப்பெறும் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.